எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நாங்கள் இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு பிளேஸ்க்கு போய்க்கிட்டு இருக்கோம். நீங்கள் யுகினோட காஸ்டியூம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். யுகின், என்னெல்லாம் போட்டிருக்க? அம்மா கொண்டுனா தொட்டு காமி. என்னெல்லாம் போட்டிருக்கீங்க?
அது அது எல்லாமே அது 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 அப்புறம் கைஸ் மாட்டிக்கு அவ்வளோ போட்டுக்கேன்.
கிராபு, அது ஓகே. ஆ ஆ ஆ ம் Okay, super. Hi-fi. நாங்கள் நெதர்லாண்ட்ஸில் பெர்கன் ஆப் ஜூம் அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்கிறோம். இங்கே எவ்ரி இயர் நடக்கிற ரொம்ப ஃபேமஸான ஒரு ஃபெஸ்டிவலுக்கு தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். இங்கே அதை Vastenavend அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது கார்னிவல். எல்லாரும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான காஸ்டியூம் போட்டிருப்பாங்க. நீங்கள் சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாருமே சென்ட்ரம், அதாவது சென்டர் ஆஃப் the சிட்டிக்கு போய்கிட்டு இருக்காங்க. அங்கே தான் இந்த ஈவெண்ட் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்மளும் அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். நம்ம ஊரில் நடக்கிற திருவிழாக்கெலாம் எவ்வளோ எக்ஸைட்டடாக போவோம், அதே மாதிரி ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் தான் நாங்கள் இப்போ போயிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் சென்ட்ரம்க்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு. நாங்களே எதிர்பார்க்கல. ஃபெப்ரவரி மந்த் ஃபுல்லாகவே எல்லா வீக்கெண்ட்ஸ்லையும் ஈவினிங்ஸில் இந்த ஈவெண்ட் நடக்குதுங்க. எல்லோரும் எவ்வளோ அழகழகாக டிஃப்ரெண்ட்டாக காஸ்டியூம்ஸ் போட்டிருக்காங்க பாருங்கள். நம்ம ஊரில் எப்படி திருவிழானா நம்ம பட்டு சேலை, வேஷ்டி சட்டையெல்லாம் கட்டிட்டு போவோமோ, அதுபோல் இவங்க இந்த கார்னிவலுக்கு அந்த நெட் போட்டிருக்க shawl, cap, red colour kerchief, அப்புறம் மாலை, தென் அந்த கிராபு போட்டிருக்க ஸ்டிக்கர்ஸு அண்ட் கோட் சூட், இந்த மாதிரி இதெல்லாம் அவங்க வந்து வியர் பண்ணிக்குவாங்கங்க. இதெல்லாம் விற்கிறதுக்குன்னே தனியாக இங்கே ஷாப் இருக்குது. அதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு கூட எவ்வளோ அழகாக ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ நாங்களும் இதே மாதிரி சேம் காஸ்டியூம்ஸ் யுகினுக்கு போடணும்னு சொல்லி வாங்கி அவனுக்கு போட்டு விட்டுருக்கோம். இங்கே ஸ்கூல்ஸ்லேயுமே இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு இந்த வீக் ஃபுல்லாக வர சொல்லுவாங்க. அவங்க ஒரு பரேடுக்கெலாம் குழந்தைங்கள வந்து கூட்டிகிட்டு போவாங்க. ஏன்னா குழந்தைங்க இந்த கல்ச்சரை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இது வந்து ஒரு சர்ச்சுங்க. அந்த சர்ச்சை எவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். கண், மூக்கு, வாய், காதெல்லாம் வச்சு, அதாவது அதை ஒரு ஃபேஸ் போல் ரெடி பண்ணியிருக்காங்க. இதுக்கு நெக்ஸ்ட் வீக் ஒரு ப்ளூ கலர் ட்ரெஸ் மாதிரியும் செட் பண்ணுவாங்க. ஸோ எல்லோரும் ப்ளூ கலர் கோட்ஸ் போடுவாங்க, டிஃப்ரெண்ட் கலர் விக் வைப்பாங்க, தென் ஃபேஸ் மாஸ்க்கும் போட்டுக்குவாங்க. எந்த அளவுக்கு தம்மளை டிஃப்ரெண்ட்டாக காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக காமிப்பாங்க. அங்கே அப்புறம் ஒரு பஸ் அண்ட் ஒரு கார் வந்து வச்சுருந்தாங்க. குழந்தைங்கள்லாம் ஏறி இறங்குற மாதிரி வச்சுருந்தாங்க. ஓவராலாக இது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க. ஏன்னா இப்போ தான் இங்கே வின்டர் சீசன் முடியுது. ஸோ எல்லாருமே கொஞ்சம் வெளியெல்லாம் வர அதிகமாக ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த டைமில் இந்த மாதிரி ஒரு கார்னிவல் நடக்குது அப்படிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த கார்னிவலோட கான்செப்ட்டுமே இவங்க ஸ்ப்ரிங்கை welcome பண்ணுற அந்த கான்செப்டில் தான் இருக்குது.
இந்த கார்னிவலில் ஜஸ்ட் எல்லோரும் இங்கே கேதரப் ஆவாங்க. ஒருத்தரோட ஒருத்தர் ஃபேமிலி மீட்டப் பண்ணிக்குவாங்க. தென் இங்கே சுற்றி இருக்கிறது எல்லாமே பியர் ப்ரொவைட் பண்ணுற ஷாப்ஸு. எல்லோரும் பியர் சாப்பிடுவாங்க. தென் ஸ்நாக்ஸ், குழந்தைங்களாம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிடுவாங்கங்க. இதுதான் இந்த கார்னிவல். இப்படி தான் அவங்க வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ நாங்களும் நெக்ஸ்ட்டு ஒரு ஷாப்புக்கு போயாச்சு.
விவின், உனக்கு என்னப்பா சாப்பிட வேணும்?
பர்கர், ஃப்ரைஸ், சிக்கன்லாம் அங்கே இருக்காது.
பர்கர் ஃப்ரைஸ் தான் இருக்குமா?
ஆ, சிக்கன்லாம் அங்கே இருக்காது.
ஸோ நாங்களும் பர்கர் அண்ட் ஃப்ரைஸ் சாப்பிட்டு கிளம்பியாச்சு. எல்லாரோட வீட்டோட விண்டோஸ்லையும் இந்த மாதிரி red kerchief and then white netted shawl வந்து இவங்க கல்ச்சரை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி ஹேங் பண்ணியிருப்பாங்க த்ரூ அவுட் இந்த கார்னிவல் டைம் ஃபுல்லாகவே. அவ்வளோதாங்க, கார்னிவல் முடிச்சுட்டு ஜாலியாக வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.